நம்ம இலக்கியா சீரியலுக்கு வணக்கம். நம்ம இலக்கியா சீரியல்ல இது வரைக்கும் நம்ம இலக்கியா இந்த அஞ்சலியுடைய போலி கர்ப்பத்தை கண்டுபிடிக்கிறதுக்காக எவ்வளவோ முயற்சி பண்ணாங்க. எல்லாத்துலயுமே பார்த்தீங்கன்னாக்கா இந்த அஞ்சலி தப்பிச்சுட்டே இருந்தாங்க. ஆனா இப்போ வரப்போற எபிசோட்ல வசமா சிக்கிக்கிறாங்க. எப்படியோ ஒரு வழியா இந்த அஞ்சலியுடைய போலி கர்ப்பத்துக்கு ஒரு முற்றுப்புள்ளி வச்சாச்சு அப்படின்னு நினைக்கிறவங்க மறக்காம இந்த வீடியோக்கு லைக் பண்ணிக்கோங்க. அதே சமயத்துல நம்ம பத்மினி டாக்டருக்கு எல்லாரும் மறக்காம நன்றி சொல்லிடுங்க. ஏன்னா இப்ப நம்ம மத்ம பத்மினி டாக்டர் சொல்ல போற உண்மையில தான் பார்த்தீங்கன்னாக்கா இந்த அஞ்சலி மாட்டி சிக்கி சின்ன பண்ணமா ஆக போறாங்க. இந்த அஞ்சலியை நம்ம கார்த்திக் கழுத்தை பிடிச்சி வீட்டை விட்டு வெளியே தள்ள போறாங்க. பார்க்கவே செமையா வந்து இருக்க போகுது வரப்போற எபிசோடு. இந்த மாதிரி பல சுவாரஸ்யங்கள் காத்திருக்கிறத பார்த்து தெரிஞ்சுக்க இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாம முழுசா பாருங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மட்டும் லைக் பண்ணி நம்ம சேனல் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்துருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணி கூட இருக்கிற பெல் ஐக்கானை தட்டி ஆல்ல போட்டுக்கோங்க. அப்பதான் நம்ம போடுற ஒரு வீடியோஸ் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிபிகேஷனா வந்து சேரும். இப்போ நம்ம பத்மினி டாக்டர் என்னைக்கான எபிசோட்லயே பார்த்தீங்கன்னா அந்த அஞ்சலியுடைய வயிற்றுல இருந்த அட்டையை வந்து பார்த்து எடுத்து அந்த அஞ்சலி கிட்ட வந்து கேட்டுட்டு இருக்காங்க. என்ன சொல்ற நீ, கர்ப்பமா எல்லாமே வந்து ஏமாத்திட்டு இருக்கியா அப்படின்னு மாதிரி சொல்லி நம்ம பத்மினி டாக்டர் பார்த்தீங்கன்னா கேட்க ஆரம்பிக்கிறாங்க. இந்த அஞ்சலியும் பார்த்தீங்கன்னா நம்ம பத்மினி டாக்டர் கிட்ட பார்த்தீங்கன்னா அழகா வந்து பொய் சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. இப்படிதான் நான் இலக்கியாவோட நல்லா இருக்கணும், இந்த வீட்டுல எல்லாரும் என்னை வந்து மதிக்கணும் அப்படின்றதுக்காக பார்த்தீங்கன்னா பொய் சொல்லிட்டேன். இதுக்கப்புறம் நான் வந்து அந்த தப்பை வந்து நான் எப்படியாச்சும் வந்து சரி பண்ணிடுறேங்க, நான் தயவு செய்து நீங்க போட்டு உண்மையை வந்து உடைச்சிடாதீங்க அப்படின்னு மாதிரி சொல்லி நம்ம பத்மினி டாக்டருடைய மனசை பார்த்தீங்கன்னா இந்த அஞ்சலி மாத்த பார்த்துட்டு இருக்காங்க. நம்ம பத்மினி டாக்டர் பார்த்தீங்கன்னா கண்டிப்பா இந்த அஞ்சலியுடைய பேச்சுல மயங்கிடவே கூடாது. இந்த அஞ்சலி பார்த்தீங்கன்னாக்கா எப்படியாச்சும் பணம் கொடுத்தாச்சு கூட இதுல வந்து நம்ம பத்மினி டாக்டர் பார்த்தீங்கன்னாக்கா பொய் சொல்ல வைக்கலாம் அப்படின்னு மாதிரி நினைப்பாங்க. ஆனா நம்ம பத்மினி டாக்டர் அப்படி கிடையவே கிடையாது அப்படின்னு முன்னாடியே நமக்கு வந்து தெரிஞ்சு போச்சு. ஏன்னா நம்ம பத்மினி டாக்டர் வந்து சொல்லிட்டாங்க, நான் வந்து ஒரு நேர்மையான டாக்டர் அப்படின்னு மாதிரி வந்து சொல்லிட்டாங்க. அது மட்டும் இல்லாம நம்ம ஜானகி அம்மாவுடைய அக்கா அப்படின்றதுனால எந்த ஒரு பயமே கிடையாது. இந்த இடத்துல அஞ்சலியால தப்பிக்கவே முடியாது. கண்டிப்பா வரப்போற எபிசோட்ல இந்த அஞ்சலி கையங்காலமா மாட்ட தான் போறாங்க. இப்போ வரப்போற எபிசோடு எப்படி ஆரம்பிக்க போகுது அப்படின்னா இந்த அஞ்சலி பார்த்தீங்கன்னாக்கா நம்ம பத்மினி டாக்டருடைய காலில் விழுந்துறாங்க. நீங்க சொல்ல போற வார்த்தையில தான் என்னுடைய வாழ்க்கையை வந்து இருக்கு, நீங்க மட்டும் போயிட்டு உண்மையை சொல்லிட்டீங்க அப்படின்னா கண்டிப்பா என்ன இந்த வீட்டை விட்டு அனுப்பிடுவாங்க. அதுக்கப்புறம் என்னுடைய வாழ்க்கை வீணா போயிடும், ஒரு பொண்ணுடைய வாழ்க்கையை கெடுத்த சாபம் உங்களை தான் வந்து சேரும் அப்படின்ற மாதிரி இந்த அஞ்சலி எவ்வளவோ நம்ம பத்மினி டாக்டர் கிட்ட வந்து சொல்றாங்க. தயவு செய்து உண்மையை சொல்லிடாதீங்க அப்படின்ற மாதிரி நம்ம பத்மினி டாக்டருடைய கால் விழுந்து கெஞ்சுறாங்க. ஆனா நம்ம பத்மினி டாக்டர் பார்த்தீங்கன்னாக்கா எனக்கு ஜானகியோடைய மனசுதான் முக்கியம், ஜானகி கிட்ட நான் உண்மையை சொல்லி தீருவேன் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு நம்ம பத்மினி டாக்டர் பார்த்தீங்கன்னாக்கா நேராக கீழே இறங்கி போயிட்டு நம்ம ஜானகி அம்மா கிட்டையும் நம்ம கார்த்திக்கிட்டையும் உண்மையை போட்டு உடைச்சிடுறாங்க. இதை பாரு, இத்தனை நாளா நீங்க குழந்தை நினைச்சு ஏமாந்துட்டு இருந்தது இந்த அட்டையா தான், இந்த அஞ்சலி கர்ப்பமாவும் கிடையாது, ஒண்ணும் கிடையாது, அது மட்டும் இல்லாம என்னையும் பொய் சொல்ல சொல்லி கூட்டணி சேர்க்கிறா அப்படின்னு மாதிரி சொல்லி நம்ம ஜா நம்ம பத்மினி டாக்டர் பையனுக்கு எல்லா உண்மையும் வந்து சொல்ல போறாங்க. அதை கேட்டு நம்ம கார்த்திக்கும் நம்ம ஜானகி அம்மாவும் ஷாக் ஆகுறாங்க. ஆனா நம்ம இலக்கியா சந்தோஷப்படுறாங்க, எப்படியும் இந்த அஞ்சலி எப்பயாச்சும் மாட்டிக்கிட்டாலே அப்படின்னு மாதிரி வந்து சந்தோஷப்படுறாங்க. அதே சமயத்துல இப்போ இந்த அஞ்சலிக்கு என்ன பண்றது, என்ன பொய் சொல்லி தப்பிக்கிறது அப்படின்னு தெரியாம திக்கு முக்காடுறாங்க. அதே சமயத்துல நம்ம கார்த்திக்குடைய கையை பிடிச்சி, கார்த்திக் என்ன மன்னிச்சிரு கார்த்திக், நான் வந்து தெரியாம பொய் சொல்லிட்டேன் அப்படின்னு மாதிரி இந்த அஞ்சலி பையனுக்கு மன்னிப்பு கேட்கிறாங்க. நம்ம கார்த்திக் கண்டிப்பா மன்னிப்பாரான்னு கேட்டா மன்னிப்பே கிடையாது. இந்த அஞ்சலி வீட்டு விட்டு வெளியே போற போக போற ஒரு அற்புதமான காட்சியை தான் வரப்போற எபிசோட் வந்து பார்க்க போறோம். வெயிட் பண்ணி பார்க்கலாம் அடுத்து என்ன நடக்க போகுது அப்படின்னு. Thanks for வாட்சிங் கைஸ்.